போற்றுதலுக்குரிய தாளாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கிற மதிவாணன் ஐயா அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் சந்திப்பு இந்த பள்ளிக்கூடத்தில் ஐயா வந்து அந்த பிளாக்ல இருக்கும் பொழுது நான் நடந்து போயிட்டு இருந்தேன். நல்லா பெரிய மீசையாக வச்சுக்கிட்டு அங்கேருந்து நடந்து வந்துருந்தாங்க ஐயா. ஒரு நாலஞ்சு மாணவன் இந்த பக்கமாக ஓடி இருந்தான். ஐயா அவனை பிடிங்கயா பிடிங்கயான்னு ஐயா சொன்னாங்க. என்னையான்ட்டு பிடிக்க போனால் அவன் ஓடிட்டான் அந்த பக்கமாக. திரும்பி என்னையா ஏதோ தப்பு பண்ணிட்டான் போல அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இந்த கோச்சிங் கிளாஸுக்கு இழுத்து போட்டு இந்த பை புத்தக பையை இங்கே போட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் என் பின்னங்கால் பறையை அடிக்க, உங்களை என்னையா பண்ணுறது அப்படின்னு சொன்னார் ஐயா. முத முதல்ல சந்திச்சது தான். நான் ஏதோ கணித ஆசிரியராக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். இலக்கணத்தை ரொம்ப டீப்பாக நடத்த ஆரம்பிச்ச உடனே பையன் தாங்காமல் கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். ஆனால் எந்த பையனையும் விடுறதில்லை. அதுக்காக ஐயா எந்த காலத்துலையும் எல்லா மாணவர்களையும் அமர வச்சு அவனுக்கு இலக்கணத்தை ஆரம்பிப்பார். இலக்கணம் தெரியலன்னா இலக்கியத்தை பிடிப்பார், அது தெரியலன்னா ஆனாவனா தெரியலன்னா ஆனாவனா பிடிக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ ஆதியிலிருந்து அந்த வரையில் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்குற திறமையான தமிழாசிரியர், மிக எளிமையானவர், அன்பிற் சிறந்தவர். எங்களுக்கு எங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக பேசுவார். வயசு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டார். நண்பரே அப்படிம்பார் எங்களை. நாங்கள் திருப்பி நண்பரேன்னு சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது, ஆனால் நண்பர்னு எங்களை ஏற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது என்ன செய்தியை கேட்டாலும் சரி ஐயாட்ட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆரம்பிப்பார். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆரம்பிப்பார் ஐயா. ஆனால் உண்மையிலே அப்போ எல்லாம் எங்களுக்கு தெரியல, ஐயா பிரிந்து செல்கிற இந்த நாளில் தான் தெரியுது, இனிமே ஏதாவது ஒரு ஒரு கேள்வியை கேட்டு வாழ்க்கையிலன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. உள்ளபடியே ஐயாவுடைய அந்த பேச்சாற்றல் என்பது மிகச்சிறந்த ஒரு பேச்சாற்றல் ஐயாவுக்கு. நிறைய இடங்களில் ஐயா பேசி நான் பார்த்துருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் வளருவதற்கு, தமிழ் ஆர்வம் வளருவதற்கு ஒரு நெசவாசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கி இந்த பேச்சாற்றலை வளர்த்து கொள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நாளெல்லாம் கூட ஒரு நட்சத்திர பேச்சாளன் தான். நட்சத்திர பேச்சாளன்னா இரவு நேரத்தில் நட்சத்திரத்துக்கிட்ட மட்டும் பேசி பார்க்குற ஆள், அப்படியே வளர்த்துக்கிட்டு வர்ற ஆள், சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு பேச்சாற்றல் உள்ள ஐயா வந்து எப்படி மாறி இருக்காங்க அப்படின்னா, நெசவு நெய்கிற பொழுது கைகள் வேலை செய்கின்ற பொழுது காதுகள் ஓய்வாக இருக்கிற வேளையிலே வானொலியை கேட்டு கேட்டு பாடல்களை கேட்டிருக்கிறார், அந்த கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறார். நாமும் தமிழை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே பிற்காலத்திலே அவர் தன்னுடைய தமிழ் பயணத்தை மெல்ல மெல்ல அப்படியாக அடிமேல் அடி வைத்து நகர்ந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நிலைமையில் வந்து நின்றிருக்கிறார். இதற்கு காரணம் ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்னு விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணிப்பாரு. அந்த பாடல் வரிகள் முழுமையாக பொருந்தக்கூடியது ஐயா அவர்களுக்கு மட்டும்தான். ஐயாவுடைய மனைவியும் ஐயாவும், நீங்க ஐயா ஒன்று மனசுல வச்சிருப்பார், நம்ம வந்தோடனே ஐயா ஏதாவது ஒரு கஞ்சி உள்ள செஞ்சு கொண்டு வர சொல்லுவோம் அப்படின்ட்டுன்னு. மேடம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டு கொண்டு வந்துட்டு இருப்பாங்க உள்ளே இருந்து.
அப்படிப்பட்ட மனைவி வாய்ப்பது மிக அஹ், கடினமான ஒன்று இந்த காலகட்டத்திலே. அப்படியாக அவரோடு தோளோடு தோளாக ப பணி நின்று, தோளோடு தோளாக அவருக்கு துணை நின்று இந்த பயணத்தில் மிகச்சிறப்பான ஒரு பங்கெடுத்திருக்கிறாங்க அவங்க. முதல்ல அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஐயா இன்னைக்கு எண்ணங்களை விதையுங்கள் அப்படிங்கிற புத்தகங்களை போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஐயாவுடைய தமிழ் வளர்ச்சிங்கிறது மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதில் ரெண்டு விதமாக நீங்கள் உங்களுடைய நாலேஜ் அண்ட் இன்டெலிஜென்ட்டை பிரிச்சுக்கலாம். ஒன்று இன்பார்ன் அண்டு இன்னேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிறப்பினால் சிலர் அறிவாக பிறப்பார்கள், சிலர் எப்படி பிறந்தாலும் தன்னை அறிவாக மாற்றிக்கொள்வார்கள். அத்தகைய அறிவாளியாக தன்னை மாற்றிக்கொண்டவர் தான். பயிற்சி ஒருவரை எப்படி அறிவாளியாக மாற்றும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நம்முடைய மதிவாணன் ஐயா அவர்கள். அவர் அவரை வணங்கி அவருடைய வாழ்நாள் மிக சிறப்பாகவும் சீருமாகவும் நடைபெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.